ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால் பொன்முத்து ஃபார்ம், அது ஃபுல் ஆர்கானிக்கான ஃபார்ம். இந்த ஆர்கானிக் ஃபார்மில் என்னென்ன நடக்குது, என்னென்ன செய்யணும், இது அதுவும் வந்து அவங்க அமெரிக்காவில் இருந்து ரிட்டன், அமெரிக்காவில் இருந்து கொண்டு இங்கே வந்து போகும்போது அங்கே போய் என்னென்னலாம் செய்யணுன்றதை தான் நாங்கள் பார்த்துக்கொள்ள போகிறோம். ஸோ வாங்க போய் பார்ப்போம்.
ஓகே.
இது வந்து ஏழுமான அளவுக்கு நாங்கள் ஆர்கானிக்காக தான் செய்கிறோம். அதாவது மருந்துகளை பாவிச்சு பூச்சிக்கொல்லியோ அல்லது புல்லுக்கு புல் மருந்து அடிக்கிறதோ இல்லை. நான் பூச்சிக்கொல்லி என்று பார்க்கக்குள்ள முக்கியமாக நான் பாவிக்கிறது வந்து வேப்பங்கொட்டை கரைசல்.
வேப்பங்கொட்டை கரைசல்.
அதை விட பெருங்காயமும் வசம்பும் கலந்து கரைச்சி போட்டு நான் ஸ்ப்ரேயில் அதுலேயும் அடிக்கிறேன் நான்.
சும்மா தண்ணியில் கரைச்சிட்டு அடிக்கிறது.
கரைச்சி போட்டு அடிக்கிறேன் நான்.
ஓகே.
அது வந்து அந்த பூச்சிகள் அந்த மணத்துக்கு வராது. அது மட்டும் எங்களுக்கும் அது பாதிப்பு இல்லை. வசம்பும் வேர்க்கும் வசம்பும் பெருங்காயம்.
பெருங்காயம்.
பெருங்காயம் 300 கிராம், வசம்பு 300 கிராம் கலந்து ஒரு டேங்க், அதாவது 20 லிட்டர் டேங்குக்கு போடலாம். போட்டு அடிக்கிறோம்.
பவுடர் பண்ணிட்டு போடுறதா?
பவுடராக தான் வரும்.
பவுடராக வரும். சரி, சரி, ஓகே, ஓகே.
வசம்பும் பவுடராக வாங்கலாம்.
பெருங்காயம் பவுடராக வாங்கலாம்.
வாங்கி போட்டு போத்தலில் போட்டு நல்லா குலுக்கி கரையாது.
குலுக்கிட்டு. ஓ, ஓ.
போட்டு அதை வந்துட்டு அதை நான் அடிக்கிறேன் நான். அதுதான் பூச்சிக்கொல்லி என்று பாவிக்கிறது.
இங்கே மருந்து ஒன்றுமே பாவிக்கிறே இல்லை, ஆர்கானிக், ஃபுல் ஆர்கானிக் தான்.
அது நாங்கள் ஒரு மற்ற பசலையும் வந்து இப்போ நாட்டுக்குள்ளே நிறைய இது போட்டு நாட்டுனாங்க.
அடுத்தது இந்த நீர்ப்பாசன முறையை பற்றி சொல்லுங்கண்ணா.
நீர்ப்பாசனம் முறைன்னா இது வந்து சொட்டு நீர்ப்பாசனம். சொட்டு நீர்ப்பாசனம் வந்து என்னென்னு சொன்னால், இப்போ மரங்களுக்கு வந்து அநேகமான இடத்துல நிறைய இறைப்பாங்க. இறைக்கிறதுல வந்து கிட்டத்தட்ட 90 வீதமான தண்ணி அணியாகும்.
ஓ, வீணாகுது.
சொட்டு நீர் பாசனம் என்னன்னு சொன்னால், இது நான் மெயின் பைப்பில் போட்டு பிரான்ச் அவுட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ இது வண்டிக்கு நாலு லைனில் போட்டு, ஒவ்வொன்றுக்கும் வந்து ட்ரிப் பண்ணுற நோசல்ஸ் இருக்குது. சொட்டு நீர் பாசனம். ஸோ, சொட்டி கொண்டு இருக்கும்.
ஓ, ஓ.
அது நீங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விடலாம்.
இது இப்போ உங்களோட ஃபுல் லைனுக்கும் அப்படியே போட்டிருக்கிறீங்க.
அங்கே வரையும் போகுது.
அங்கே வரைக்கும் இருக்கு. சரி, சரியா.
இதில் வந்து நான் நினைக்கிறேன், 30 மரம் நிற்கிறேன். 30 ட்ரிப்பர் இருக்குது இதில். இந்த இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் வந்து இந்த இது வந்து ட்ரிப். இது ஆஃப் பண்ணி கிடக்குது. இப்போ ஆன் பண்ணண்டா நான் இதை அட்ஜஸ்ட் பண்ணலாம் நாங்கள் தேவையான அளவுக்கு.
தண்ணி அளவு.
தண்ணி அளவை போட்டு.
இதெல்லாம் தண்ணி வெளியாகுது.
தண்ணி மரங்களுக்கு தண்ணி போகும்.
ஒவ்வொரு மரத்துக்கு நேரம் நேரம் விட்டுருக்கிறீங்க.
விட்டுருக்குறோம். சரி. இப்போ இதில் வந்து உங்களுக்கு தண்ணி பெருசாக வீணா சரி.
விரயமாகாது. ஆமாம், ஆமாம். இப்போ வண்டி இருக்குது. வேறு என்னென்ன வச்சிருக்கிறீங்க நீங்கள்?
இதில் நாங்கள் இதில் வந்து இது சுழற்சி என்னன்னு சொல்கிறது, இது வந்து இல்லை, இது வந்து நாங்கள் இப்போ இது இவ்வளோ வலிக்க வேணும்.
கீரை வகையா?
ரெண்டாவது இது வந்து கீரை வந்து எடுத்து முடிஞ்சுது.
ஆ, ஆ.
இதெல்லாம் ஓகே சரி. நாங்கள் பார்த்தா இல்லை, புல்லுக்கு மருந்து அடிக்கிறதில்ல.
கீரையெல்லாம் பிடுங்கி முடிய இருக்கிற புல் வளர்ந்து போய் கிடக்குது.
ம் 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 மருந்து ஒன்றும் பாவிக்காதால.
சரியா? ஆ ஆ அப்போ இப்போ என்ன இப்போ இதை வந்து இப்போ நாங்கள் பக்கத்தில் மாடு வச்சுருக்காங்க.
இப்போ இதுக்கும் வந்து தண்ணி நீர்ப்பாசன முறை ஒன்று செஞ்சு தான் இருக்கிறீங்க.
ஓ, இது வந்து என்னன்னு சொல்ல தூவல் பாசனம்.
வித்தியாசமா தூவட் பாசனம்.
இது சொல்ல தூவல் பாசனம் வந்து நான் போட்டு காட்டுறேன்.
ஆ
இப்போ இது தேவைன்னா உங்களுக்காக போட்டு காட்டுறேன். சரியா?
ஆ ஓகே ஓகே ஓகே. சரி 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 சரி.
இப்போ எல்லாம் முடிஞ்சு நான் இப்போ அடுத்த கிழமை எல்லாத்தையும் கிளியர் பண்ணி போட்டு ரெண்டு மாடை கொண்டு காட்டி விட்டால் ரெண்டு வேலை வளர்த்தையும் இந்த பிஞ்சத்தை பண்ணி
அது உண்மைதான். மருந்து அடிக்காத பட்சத்தில் ஒன்றும் செய்யாது.
கொத்தி பிரட்டி போட்டு திரும்ப நான் கீரை போடுவேன் இதில்.
ஓகே.
சரி,
அங்கால பைத்தங்கொடி வச்சுருக்கிறீங்களா?
அது அங்கால பயத்தங்குடைக்கும் சொட்டு நீர் பாசனம் இருக்குது. அதாவது சொட்டு நீர் பாசனம், இது தூவல் பாசனம்.
ஆமாம் ஆமாம்.
சரியா?
ஆ இது இப்போ தண்ணி போய்க்கொண்டு இருக்குது.
இது இப்போ தண்ணி திறந்து விட்டுருக்கோம் இப்போ.
அதை ஒருக்கா காட்டுறீங்களா?
ஓ, இதில் வாங்க காட்டுறேன்.
தண்ணி போகிற முறை ஒருக்கா.
இதுல கிளியரா தெரியும்.
இதில் தெரியும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து இது நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போ எங்களுக்கு கூட தண்ணி விடணும்னு சொன்னால் இந்த கூட ரெண்டு போவோம்.
ஆ அளவு கூடுது.
அப்போ எனக்கு அந்த அளவுக்காக
ஆ சரி சரி சரி.
சில இடங்கள்ல என்ன வேண்டாம் நல்லா குறைச்சி போட்டு ஒரு சுட்டு சொல்லி சுட்டா இப்படி விட்டுட்டு ஒரு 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 தொடர்ந்து விடுவாங்க.
ஓ
பால் முழுக்க ஓட விடுறது. அதுக்கு அந்த அது அந்த காய காய அது அப்படியே மரத்துக்கு தேவையான அளவுக்கு விட்டு கொண்டிருக்கும்.
ஆ வேருக்கு இது டிரெக்டாக வேருக்கே போய் கொண்டிருக்கும் வேணா.
நான் வேருக்கே போய் கொண்டிருக்கோமோ வேஸ்ட் ஆகாது தண்ணி.
வேஸ்ட் ஆகாது தண்ணி எல்லாம். மற்ற புல்லுகள் முளைக்காது தண்ணி பட்டு இந்த நடுவில் எல்லாம்.
ஓ இல்லாடம்.
புல்லெல்லாம்
பெரிய பாத்தி கட்டி நாங்கள் தண்ணியை விட்ட வேண்டாம் நிறைய.
நாட்டின ஒரு தரம் தான் புல்லு பிடுங்கி இருக்கிறோம். அல்ல
ஒரு என்ன கொடுக்கணும்.
ஆ நீங்கள் அந்த மருந்து பாவிக்காமல் கூட புல் பெருசாக இது வளர இல்லை உங்களுக்கு.
ஓ, தண்ணி இல்லை, தண்ணி பாத்தி தான் மரங்களுக்கு மட்டும் போடபடியாக இது வந்தது.
தண்ணி வந்து அந்த தேவையான இடத்துக்கு மட்டும் மட்டும் இருக்கிறீங்க. சரி சரி. ஆமாம்.
மற்ற இங்கால பாவல் இருக்குது.
பாவை
இதெல்லாம் இப்போ இந்த முறை கொஞ்சம் வெயில் கூடன்றபடியாக கொஞ்சம் செழிப்பு தன்மை இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் ஒரு மழை ஒன்று அடிக்க வேண்டியதுன்னா இன்னும் நல்லா வரும்.
இந்த கீரையை பற்றி கொஞ்சம் சொல்லணும். இந்த இது வந்து எனக்கு உண்மையில தெரியாது.
வாரேனாக்கா.
இந்த கீரையில் சரியான அயன் நிறைய இருக்குதா. ஆனால் இங்கே உள்ள இது புளிச்சல் கீரை என்று சொல்லுவேன்.
என்ன பேர் அக்கா இந்த கீரைக்கு? புளிச்சல் கீரை.
ஒவ்வொரு
எனக்கும்
ஓகே.
இடத்துல
தெரியாது. ஆனால் சமைச்சு சாப்பிட்ட பிறகு அவ்வளவு டேஸ்ட்.
இது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர். இப்போ இது வந்து கிழக்கு மாநிலத்தில் மட்டக்களப்பு சொல்கிற சாரணை உண்டு. சாரணை இங்கே வந்து புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க.
சாரணையா? புளிச்சல் கீரைண்டு. ஓ
நிறைய அயன், நிறைய டேஸ்ட்.
புளிச்சக்கீரை வேறு வேறு வேற ஒரு பேருன்னு சொல்கிறாங்க. சரி, ஞாபகம் இருக்குது. இது இப்போ புல்லா முளைச்சி கிடக்கும்.
மற்ற பாவல் எல்லாம் இப்போதான் இன்னும் பிடுங்க தொடங்க இல்லை, நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணது.
இதுக்கும் தண்ணி
பாவல் நாட்ட பிறகு இந்த கீரை மட்டும்தான் இதுக்குள்ள வளர்ந்துருக்கு. வேற புல்லுகள் ஒன்றுமே இல்லை.
புல்லுகள் ஒன்றுமே இல்லையாண்ணே? ஓ ஆமாம் ஆமாம்.
அடுத்து அங்கே தக்காளி இருக்குது.
நிறைய பாவக்காய் இருக்குது. ம்.
பாவக்காய் நிறைய இருக்கு.
ம்.
அது பைத்தியம் நிறைய பைத்தியம் இருக்குது போல இருக்கு.
ஓ, புடுங்கல, நாங்கள் வெக்கேஷன் போனதால எல்லாம்
இல்லை, புல்லு வந்து அந்த பாத்தியில் அடியில் கொஞ்சம் புல் முளைச்சிருக்குது, அதை பிடுங்கணும்.
ஓ, இல்லை, நான் பைத்தங்காய்கள் நிறைய காய்ச்சிட்டுது.
ஓ ஆமாம்.
ஓ, எல்லாம் புடுங்க வேணும் இப்போ.
இன்னும் ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு ஆயிரம். அதுக்கு பிறகு திரும்ப இல்லை அழிச்சு போட்டு புதுப்பிக்கணும்.
புதுப்பிக்கணும். நீங்கள் முன்னுக்கு போய் காட்டுங்க.
அந்த தக்காளியும் அதே தான்.
இது வேண்டாம். இந்த பந்தல் போட்டுருக்கு. இது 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 இன்னொரு நாளைக்கு ஒரு 2 மாதத்துக்கு காய்க்கும்.
ஓ, புதுசு.
இதில் வந்து வெள்ளை தக்க பாவைக்கு தான் கொஞ்சம் டிமாண்ட் கூட. ஆனால் கொஞ்சம் பச்சை பாவைக்காய் நாட்டி இருக்கிறோம். ஒரு ஒரு 10 வெள்ளை தான் கூட.
ஓ, ஆனால் வெள்ளையும் வெள்ளையும் இருக்குது அதிகமாக.
வெள்ளை ஆட்கள் விரும்பி வாங்குறாங்க.
ஓ, சரி சரி.
ஏன்னு தெரியல, கசப்பு குறைவோட தெரியல.
ஓ,
இல்லை அந்த பச்சை பாவைக்காயும் இருக்குது.
இதில் ரெண்டு விதமான பாவக்காய் இருக்குது. வாரேன் நான் இது ஒருக்கா காட்டிட்டு வரேன்.
பச்சை பாவக்காய் எல்லாம் புடுங்கி எடுக்கணும். என்ன வளர்ந்துட்டுது.
ஆ, புரியுது.
அவன் புடுங்க இல்லை.
சரி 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 சரி.
மிச்சத்தை
இது வந்து வெள்ளை பாவக்காய்.
போடுங்க போடுங்க. இது
அடுத்தது
கயிறு கட்டணும்.
கயிறை கட்டி விட்டுருவோமா? என்ன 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 என்னப்பா பிடுங்கல்லப்பா, இதை ஊற்றி விட்டுருக்கலாம்.
அவனை பிடுங்கி போடாங்க. அவனுங்க செய்கிறதெல்லாம் நாங்கெல்லாம் செய்யணும் பார்த்து.
இதுதான் பச்சை பாவக்காய்.
கடை கட்டணும், புறம் கட்டுவாங்க. ரெண்டாவது அது எனக்கு வந்து
ஆனால் இந்தியாவிலெல்லாம் பச்சை பாவக்காய் தான் விரும்பி சமைப்பாங்க.
விரும்பி சமைக்கிறது.
இப்போ நாங்கள் அமெரிக்காவில் இருக்கும்போதெல்லாம் இந்தியன் கடையில் வந்து இந்த பச்சை பாவக்காய் மட்டும்தான் வரும். அதெல்லாம் வராது. கேரளா பாவக்காய்ன்னு சொல்லுவாங்க.
கேரளா பாவக்காய்.
ம்.
அங்கால தக்காளி தோட்டம்.
தக்காளி தக்காளி 2-3 வெரைட்டி இப்போ தான் பழம் எல்லாம் வருது.
ரெண்டு வெரைட்டி ஒன்று சின்ன மணித்தக்காளி என்ற அந்த இனம் ஒன்று இருக்குது.
ஆ.
இதுவும் கொஞ்சம் புல்லு கொஞ்சம் இரண்ட பிடுங்க வேண்டி கிடக்குது. இது வித்தியாசமான ஒரு அமைப்பு. என்னன்னு சொன்னால் இது மேடையாகவும் அங்கால பள்ளம், மேடையும் பள்ளம் ஒன்று.
ஆமாம், கண்டு வச்சிருக்கிறது வந்து மேடை ஆக்கிட்டு வச்சிருக்கிறீங்க.
மேடையில் மட்டும்தான் மேடை. ஓ, இதான் நெக்ஸ்ட் அடுத்த முறை போடக்கலன்னு செய்ய போகணும்னா இவ்வளோத்துக்கும் அப்படியே பொழுத்தினா வச்சுக்க போகிறோம்.
அந்த மேடை கலையாமல் இருக்கிறதுக்கு.
சரி, கல்யாணம் இருக்கிறதுக்குள்ள புல்லு முளைக்காது.
ம்.
புல்லு முளைக்காது.
புல்லு முளைக்காய் பொழுத்தீன் போட்டால்
புல்லு முளைக்காது.
பொழுத்தின் மேலே, இதுக்கு மேலே நீங்கள் அந்த உங்களோட கண்டுக்கு மேலே அப்படியே பொழுத்தின் மாதிரி
இது கொஞ்சம் கூட புல்லை அந்த அந்த கண்டு நாட்டு இடத்துல மட்டும் ஓட்டையை போட்டு நாடுறது.
ஓட்டையை விட்டு நாட்டுறது. மற்றதெல்லாம் புல்லு. ஆமாம்.
ஆ, நீங்கள் புல்லை பெரிய கவலைப்படுத்த இல்லை.
ம்,
மற்ற இன்னும் ஒன்று உங்களுக்கு சொல்ல வேணும். இந்த மரம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறோம். கருவா.
நான் பாருங்க கிட்ட. கருவா மரம்.
ஓ
இது எல்லாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை, குறைவு தான்.
ஓ, இப்போ நாங்கள் சும்மா டீ குடிக்க கூட ஒரு இலையை பிச்சு போட்டுட்டு குடித்தோம்னா அந்த ஃப்ளேவர் எல்லாம் இருக்கும் கருவா.
இல்லை இல்லையா?
ஓ, இந்த இலை வேணுமென்னா இதை நீங்கள் அப்புறம் எடுத்து மணந்து பாருங்க.
ஆஹா.
இது வந்து கொஞ்ச நாள்ல இந்த பட்டை இங்கே தான் கிளிநொச்சிலாம் ஒரு வீட்டில் வேண்டினோம்.
இது நீங்கள் எங்கேருந்து கொண்டு வந்து உருவாக்கினீங்க? கிளிநொச்சியில் இருந்தது.
அவர் வளர்த்து எங்களுக்கு தந்தாரா, 5 மரம் தந்தார். 5மே வந்துட்டுது எங்களுக்கு நல்லா 5 6 இவ்வளோ இந்த நீட்டுக்கு. என்ன இந்த தடி முத்தினோன்னா அப்புறம் நாங்கள் கருவாப்பட்டை எடுத்துக்கொள்ளலாம்.
தடியைத்தான் பட்டி ஆக்குறது என்னக்கா?
ஓ, தடியைத்தான் பட்டி ஆக்குறது. ஆனால் இன்னும் கொஞ்சம் முத்த வேணும்.
இந்த தடி அப்படியே பட்டையாக வந்துடும்.
ஆமாம்.
அப்போ நீங்கள் மரத்தை அழிக்க வேண்டி வருமா இல்லாட்டி?
இல்லை, வெட்டி விட்டுட்டு பட்டையை உரிச்சு எடுக்கிறதாம். அதை நான் வடிவா தெரியல, கேட்க வேணும்னு. அந்த மேலே கொஞ்சம் வெட்டி கொண்டு வர வேணுமா?
நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்குது இது.
3 வருஷம் ஆயிட்டு வச்சு. 3 வருஷம் மரம் இவ்வளோ வளர்த்தியா இருக்கு.
அங்கே அதில் கலண்டுட்டு தான் நினைக்கிறேன் தண்ணி.
அங்கேயா? பூட்டி விடுறாங்க கண்ணா.
இந்தியாவில் வந்து வாழை வச்சிருக்கிறீங்க.
வாழையெல்லாம் அழிக்க போகிறோம். அதுக்கு என்னென்னா வாழை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமென்ற வடியால் நாங்கள் இப்போ டோமி ஜேசி மாங்கன்று வச்சிருக்கிறோம். இந்த
ஓ, ஆமாம் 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 ஆமாம்.
டம்புல எல்லாம் போய் வேண்டிட்டு வந்தோம் வந்து.
இது என்ன டொமியசியா?
டொமி ஜேசி. ஒரு ஒன் இயர்லேயே காய்க்க வாங்கிடும். நல்லா பராமரிப்பு.
இது அந்த பெருசாக வளராத மரம் என்னக்கா?
இல்லை, அந்த அளவுக்கு.
பெரிய அளவு வளருமா?
வளரும், ஓரளவுக்கு பெருசாக வளரும். கட் பண்ணி பேக் போட்டு பழம் எடுக்கணும் காயெல்லாம்.
ஓகே, மேலே அதிகமாக கொய்யா நிற்கிது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வாழை அவ்வளவுமே அழிக்க போகிறாங்களாம். அதுக்கு பதிலாக இப்போ மாங்கன்று அப்படியே லைனில் வச்சு கிடக்கு. இதில் வச்சிருக்கு. அப்படியே தெரிகிற அளவுக்கு லைனில் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இது ஒரு உண்மையாகவே பெரிய ஒரு சிரமமான விஷயம். என்னென்னு சொன்னால் ஃபுல் ஆர்கானிக். ஃபுல் ஆர்கானிக்ன்றது ஒரு கிருமி நாசினியுமே இதில் பயன்படுத்துகிறதில்ல. ஒரு கிருமி இதுவுமே பயன்படுத்தாமல் செய்கிறாங்கன்றது ஒரு பெரிய ஒரு முயற்சியான ஒரு விஷயம். அக்கா, எவ்வளோ காலம் நீங்கள் இந்த ஃபார்ம் ஆரம்பிச்சு?
நாங்கள்
இப்போ நீங்கள் இங்கே இல்லை தான், நீங்கள் ஃபாரின்லாம் இருக்கிறீங்க.
நாங்கள் 20ஆம் ஆண்டு கோவிட்டுக்கான் வீடு கட்டி 21ஆம் ஆண்டில் இங்கே வந்தோம். இப்போ 3 வருஷம் ஆயிட்டு வந்து.
3 வருஷமாக இது
3 வருஷம் தான். எல்லாம் எம்டி லேண்டாக இருந்ததை வாழையில் வச்சு மரங்கள் வச்சு அந்த மாமரம் எல்லாம் வந்து தான் வச்சேன். 3 வருஷம் தான் எல்லாம் எல்லாமே. தென்னை வச்சு இது 15 வருஷம்.
அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், அண்ணா இந்த பசலை முறை ஒரு பார்ப்போம், அண்ணாட்ட கேட்போம்.
சேதன பசலை செய்கிற வேற வேற நிறைய என்ன
மண்புழு தான் பசலையாக பயன்படுத்துறேன்னு சொன்னவர்.
தண்ணி.
அந்த தண்ணி மண்புழு.
தண்ணி விட்டு ஊத்துற பசலைக்கு.
மண்புழு பசலையல். ஓ, அதையால் தான் பயன்படுத்துகிறார். அதில்
ஒரு சேமிச்சு வைக்கணும் ஒரு கண்டெய்னரில்.
அது சம்மந்தமாக ஒரு அண்ணாட்ட கேட்போம். அண்ணா, அந்த பசலை முறைகள் செய்கிறது ஒருக்கா சொல்லுவோம்.
எப்படி செய்யறது?
இது வெள்ளரைக்கீரை போட்டிருக்கிறீங்க.
இது சும்மா இது போட்டு மாட்டு எருவும் போட்டு அந்த தண்ணியும் போட்டு தான் வச்சுறாங்க.
மண்புழு பசலை.
வேறு எதுவும் போடல.
ஆனால் வல்லாரையில் சரியான பெருசாக இருக்குது.
அதான் ஒரு 2-3 வீக்ஸ் தான் வச்சு அவ்வளோ ஹெல்த்தியாக வருது. கொஞ்சம்
ஹெல்த்தியாகவும் இருக்குது, அதோட நல்ல பெரிய இலையும்.
இலையும் பெருசு. ஆனால் பக்கத்தில் இருந்த சும்மா வளர்ந்திருந்த இலையில பிடுங்கி தான் வச்சோம். அங்கேருந்து கொண்டு வர
இதுக்கு ஊற்றுனது கோமியம். கோமியம் என்ன?
கோமியம், மாட்டு மூத்திரம்.
மாட்டு மூத்திரம் தான் இதுக்கு கூட ஊற்றணும். அதே நேரத்தில் இந்த அந்த வேர்மி கம்போஸ்ட், அதாவது மண்புழு உரம் தயாரிக்கிற இடத்துல வாழ்ந்து வார தண்ணி, அதையும் கலந்து ஊற்றணும்.
தண்ணியும்.
அதில் என்ன இன்னொரு ரகசியம் சொன்னால், அதை ஊற்றக்குள்ள வந்து அது மரங்களோட வேர் தொகுதி நல்லா ஸ்ட்ராங் ஆகுது.
மண்புழு.
மண்புழு மண்.
சேமிக்கும் தண்ணியா?
மண்புழுன்றது இயற்கையான ஒரு செட்டப் தானே.
ஆமாம் ஆமாம்.
மண்புழு எல்லாம் இல்லாதால அந்த தண்ணியெல்லாம் நிலத்துல இல்லை.
இப்போ மண்புழு உருவாக்குற அளவுக்கு வந்துட்டுது.
ஓ, இப்போ நாங்கள் உருவாக்கி தான் ஆகணும்.
ஆர்கானிக் அண்டைக்கு அப்படி தான் வரும். இதில் தான் நீங்கள் உருவாக்குறீங்களா அப்படியா?
இதுக்கெல்லாம் செய்யணும். இது மண்புழு உருவாக்குற தொட்டி.
சரி சரி, ஓகே.
வித்துட்டார் ஆல்ரெடி. 3 கிலோ வித்தார். 1 கிலோ 5000 ரூபா படி என்ன?
மண்புழு.
மண்புழு ஒரு 2 வீக்ஸ் முதல் வித்தார். இப்போ நேற்று கேட்டவங்க நாங்கள் இல்லாததில் கொடுக்கல.
இதில் ரெண்டா அந்த ஒரு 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 எல்லா விதமான குப்பை உலங்களை போடலாம்.
இதுக்குள்ள மண்புழுவுக்கு.
ஓ ஓ ஆரம்பிக்கக்குள்ள முதல் போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் சாணத்தை கரைச்சி ஊற்றி போட்டு அந்த மண்புழுவை விடணும்.
ஓகே. ம் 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 ம்.
விட்டீங்கன்னா அது மண்புழு என்ன செய்யும்னா 24 மணித்தியாலும் எங்களுக்காக வேலை செய்யும். சம்பளம் கொடுக்காம வேலை அவன் இரவு இரவு இரவா திண்டு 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 கழிவுகளை வெளியேற்றுவான்.
கழிவுகளை வெளியே. மண்புழுன்ற கழிவு தான் நாங்கள் இப்போ பயன்படுத்துகிறோம்.
ஆமாம்.
ஆமாம்.
இந்த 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 வெரைட்டி புழு என்ன செய்ய முடியும்னா சாப்பிட்றதுல 90 வீதமானத்தை வெளியில விடும்.
ஆ
இது பெருசாக வளராது இந்த புழு.
ஆ ஆ ஆ.
எங்களுக்கு பழைய எங்களோட ஊரில் இருக்கிற புழுக்கள் எல்லாம் பெரிய பெரிய புழுக்களாக இருக்கும்.
ஓம்.
அது ரெண்டா சாப்பிட்றதுல ஒரு கொஞ்சம் தான் வெளிவிடும். மற்றது தங்கள் உடம்பை தான் பெருப்பிக்கும்.
ஓகே. சரி சரி சரியா.
இது தாங்களாக பெருகி கொண்டிருக்கு, இனப்பெருக்கத்தில் பெருகி கொண்டிருக்கும். அதே நேரத்தில் சாப்பிட்றதுல 90 வீதத்தை வெளியில விடும்.
வெளியில் விட்டுரும்.
சரியா?
அப்போ இது வளர்க்குறது பிரியோசனம்.
ம்.
இது வந்து அந்த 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 வெளியிடுறது தான் அது சொல்கிற வேர்மி டீ, அதாவது மண்புழு டீ என்று சொல்கிறது.
இந்த
மண்புழுவினுடைய கழிவை டீ என்று சொல்லுவாங்க. டீ இது.
ஓகே. இப்போ இது
இதில் வந்து நான் இப்போ அந்த புழுவும் வந்து கொஞ்சம் விலை ஒன்று. ஆமாம், இந்த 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 வகையான புழு வந்து விலை ஒன்று. ஒரு கிலோ வந்து 5000 ரூபா. நான் இதை போடக்குள்ள 5 கிலோ வாங்கி போட்டேன். நான் 5 கிலோ சொந்த எல்லாம் 25,000 ரூபா கொடுத்து நான் மண்புழு வாங்கி போட்டேன்.
ம் ம்.
நான்
ஆ ஆ, அது இங்கே தான் நீங்கள் பெற்றுக்கொண்டீங்களா?
இங்கே ஒரு இடத்துல இங்கே கல்மடுவில் ஒரு ஆள் வச்சுக்கிறேன்.
கிளிநொச்சிலையா? ஆ, okay okay ஓகே ஓகே.
இப்போ கனவை செய்ய தொடங்கிட்டாங்க. இந்த இதில் என்ன இதுன்னு சொன்னால், இந்த மண்புழுவால் வர உரத்தில் வந்து மரங்களுக்கு தேவையான சகல பசலையும் இருக்குது.
ம் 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 ம்.
நார்மலாக நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் தான் மரங்களுக்கு தேவை.
ஆமாம்.
அதை விட போரோன், வேறு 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 உலோகத்தன்மையான விஷயங்களும் தேவைகள் மரங்களுக்கு.
Okay okay.
அது எல்லாத்தையும் வந்து இந்த மண்புழு உருவாக்கி தரும்.
இப்போ நீங்கள் வந்து கடையில் வேண்டி எந்த விதமான உரங்களும் ஒன்றுமே நீங்கள் பாவிக்கிறே இல்லை, இயற்கையான.
ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பார்க்குறேன். என்பிகே பாவிக்கிறேன் நான்.
ஆ ஆ ஆ.
நாங்கள் இந்த ஒரு ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 10 விதத்துக்கு தான் அதை பாவிப்பேன் நான் கூட.
சரி சரி. மற்றது ஃபுல்லாக இயற்கையானது தான்.
அதுனால இயற்கையான தான் பாவிக்கிறோம். இதில் வந்து ஆமாம் காட்டலாம்.
எங்களுக்கு இந்த மண் புழு இருக்கா பார்ப்போம்.
இது வந்து போட்டுட்டு மேலேக்கு மறைச்சு விடணும்னு சொன்னால் இந்த மண்புழு வந்து வெளிச்சத்துக்கு சென்சிட்டிவ் ஆனது.
ஆ
வெளிச்சம் தெரிஞ்சுருந்தா அது அதில் வேலைப்பாடு குறையும். அதுக்காக கீழே போட்டுட்டு மேலே தான் மறைச்சி மறைச்சி கிடக்குது.
ஓகே ஓகே. இது வாழைத்தாரால் மறைச்சி கிடக்கு.
நிறைய பெரிய பெரிய கிடக்குது. சரியா? இது எடுத்தீங்கன்னா இதில் பார்க்கும்போது இந்த இவ்வளவும் புழு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இது இந்த நான் எடுத்த வளம் இவ்வளவும் வந்து மண்புழுக்களோட கழிவு.
ஆமாம், இருக்குது, நிறைய இருக்குது.
இது வேர்மி கம்போஸ்ட்.
ஆ, இதை இதை ஆஹா ஆஹா.
மண்புழு உரம், இவ்வளவு மண்புழு உரம்.
இதுதான் மண்புழு உரம்.
மண்புழு உரம்.
இந்த
இந்த குப்பை கூளங்களை திண்டு போட்ட உரமா
இப்போ ரெண்டாவது ரெண்டு கிழமைக்கு வர நான் குப்பைகளையும் போட்டு கொஞ்சம் சாணத்தையும் கரைச்சி ஊற்றுவேன் மேலே.
உரமாகி கிடக்கு.
இந்த பச்சை இலையும் போடுவோம். என்ன என்ன கிழுவையா?
எல்லா எல்லா விதங்களையும் போடலாம்.
இல்லை இல்லை, கிளிசரியா என்ன சொல்றது?
இது இல்லை இல்லை, இது வந்து நாங்கள் கூட அதிகமாக போகிறது வந்து காட்டு சூரியாந்தி.
காட்டுச்சூரியாந்தி, கிளிசரியா
காட்டு சூரியகாந்தியா?
இல்லை சரியா, கூட விருப்பமான சாமான் வந்து தேக்க இலவன்னு சொல்கிறான்.
எல்லாம்.
மற்றது இந்த வாழைத்தண்டை நாங்கள் வெட்டி வெட்டி போடுறோம்னா வாழைத்தண்டை ஹோட்டலுக்குலாம் அதை வந்து ப்ரீட் பண்ணுறது, சின்ன பெருக்கும் வளர்க்குறது அதுக்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, இதுக்கு இப்போ கூடுதலாக வாழையும் இருக்குது, வாழை தண்டுகளும் இருக்குது.
வாழைத்தண்டு அந்த வெட்டு தண்டுகள் இருக்குது, சின்ன துண்டு துண்டா வெட்டி போடுறது.
ஓ, அது சரி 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 சரியா.
மற்றது மழை வரும்போது மூடி விடணும். அதுக்கு தான் அந்த இது போட்டிருக்கு சீட்.
ஓ, ஷீட் போட்டிருக்கு.
அப்படியே மூடி விட்டா சரி.
மற்றது ஒவ்வொரு நாளும் தண்ணி ஊற்றணும். இப்போ நான் இப்போ ஊற்ற போகிறோம் பாருங்க. இதை கொஞ்சம் ஊற்றி போட்டு ஈரழிப்பு இருக்கணும். தண்ணியாக இருக்கக்கூடாது, ஈரழிப்பு இருக்கணும்.
நாங்கள் இது எங்கள்கிட்ட இருந்தபடியே இதில் செய்கிறோம். சில பேர் சிமெண்ட்ல கட்டி எல்லாம் செய்வாங்க.
ஆ, இது ஃபைபர்.
பார்த்த நாங்களும்
இதை போட்டுட்டு பிறகு இந்த தண்ணி நிற்கக்கூடாதபடியாக நாங்கள் இதுக்கால எடுக்கலாம்.
அந்த மண்ணை மட்டும்தான் ஈரப்படுத்த போகிறீங்க, தண்ணி தேங்கக்கூடாது.
தண்ணி கூடாது, ஈரழிப்பு இருக்கணும்.
தண்ணி தேங்கக்கூடாது. அதால பிறகு
தண்ணிக்குள்ளே புழு நிற்காது.
ஆ ஹா ஹா ஹா.
நாங்கள் இந்த தண்ணி எடுத்து தான் அப்புறம் தோட்டத்துக்கு ஊற்றுவோம்.
தோட்டத்துக்கு ஊற்றுறது. மற்ற ஸ்ப்ரே பண்ணலாம் மரங்களுக்கு. ஒரு ஒரு ஒரு
மரங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணுவோம்.
கிருமி நாசினி மாதிரி பயன்படுத்துறீங்க.
கிருமி பயன்படுத்துறது. ஒரு முக்கால்வாசி முக்கால் வாளி ஊற்றுனா அரை வாளி தண்ணி எடுக்கலாம்.
ஆ, ஈரத்தன்மை ஆயிடும் கொஞ்சம் மண்ணோட.
கொஞ்சம் அந்த வேப்ரேஷன், அதாவது ஆவியாதலில் போயிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒரு நாளும் ஊற்றணும் தண்ணி, மழையை விடக்கூடாது, மழையை விடக்கூடாது.
ஒவ்வொரு நாளும் தண்ணி கட்டாயம் ஊற்றி அதை கவனிக்கணுமோ?
இதில் மழை பெஞ்சேன்னா இழுத்து மூடி விடணும். ஏன்னா தண்ணி குடிச்சிருந்தாலும் புழுக்கள் செத்து போகும்.
புழுக்கள் செத்துருமா?
ஓகே, ரைட்.
இப்போ இதை நான் சேர்த்து வச்சிருக்கிறேன். இதோட
அந்த ஒரு கண்டெய்னர் ஒன்று இருக்கு அதுக்குள்ள.
கிடைக்கிறது
ஆ, இந்த இது தண்ணி நீங்கள் சேகரிச்சு இருக்கிறீங்களா இப்போ?
ஓ, உடனே ஊத்துற இல்லை, ஒரு இதில் போட்டு போட்டு வச்சுட்டு. ஓம்பா.
நான் நிறைய பாவிச்சிட்டேன்.
ஓ,
மிச்சமெல்லாம் கிடக்குதுக்குள்ள கிடக்கு. என்னென்னா அந்த மரங்களுக்கு தேவையான நுண்ணுயிர், அதாவது
இது இது
மைக்ரோப்ஸ்னு சொல்கிறது ஆங்கிலத்தில். எங்கட மிளகத்தில் அதெல்லாம் அழிஞ்சு போயிட்டு எல்லாம் மருந்தில் அடிச்சு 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 இதில் வந்து நுண்ணுயிரெல்லாம் இருக்குது.
ம். மருந்துகள் அடிச்சு.
மரங்களுக்கு தேவையான நுண்ணுயிர்கள் இருக்குது இதில்.
ஓகே ஓகே. ஆ.
அதான் இந்த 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 வேர்மி கம்போஸ்ட், அதாவது மண்புழு உரத்தில் இருக்கிற மிக முக்கியமான சாமான் அந்த உரத்தன்மைன்றதை விட நுண்ணுயிர். அப்போ ஒரு மரத்துக்கு ஒரு பிடி போட்டாலே காணும்.
ம் ம் ம். ஓ, ஒரு மரத்துக்கு ஒரு பொடி உரம் போட்டால் காணும்.
ஒரு நாங்கள் மரம் வளர்ந்து வந்தது பிறகு இந்த அதில் நிற்கிற வண்டிக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு பிடி கிண்டி போட்டு ஒரு பிடியை போட்டு முடியும்.
ஆமாம். ஒவ்வொரு பொடி. ஆ.
அந்த மரத்துக்கு தேவையான சகலத்தையும் கொடுக்கும் அது.
சரி சரி. நீங்கள் இப்போ இதுக்குள்ளேயே இருந்து இதுக்குள்ளேயே உங்களுக்கு தேவையான உரங்கள் எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணி கொண்டே இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
வெளியால் எடுக்கிறது அந்த ஆர்கானிக்ன்றதெல்லாம்.
வெளியிலனா சாணம் இல்லை இல்லை அவ்வளோ இந்த மாடு நிற்க வேண்டாம், எங்கள்கிட்ட மாட்டு சாணம் எடுக்கலாம்.
ஓ,
மாட்டு சாணம் வந்து நான் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இது தொடங்கிறதுக்கு ஒரு 4-5 தரம் ஒவ்வொரு லோடு எடுத்துருக்கிறேன்.
சாணம் பறிச்சிருக்கிறீங்க.
சாணம் பறிச்சிருக்கேன்.
ஆ.
அந்த அளவுக்கு இந்த உற்பத்தி ஆகிற அளவுக்கு காணாது.
மாடு இல்லை. ஓ,
மாடு வந்து இருந்ததுங்க வேறு எங்களுக்கு இந்த பராமரிக்கிற இது கஷ்டத்துக்காக வேறு அளவுக்கு கொடுத்துருக்கோம்.
கஷ்டத்துக்காக நீங்கள் இங்கேயே தங்குறது இல்லை தானே? இப்போ என்ன உங்களுக்கு என்னதுக்காக இந்த ஐடியா வந்தது? இப்போ நீங்கள் இருக்கிறது உங்களோட லைஃப் ஸ்டைல்லாம் வேறு. அதுதான் இதில் மெயினான விஷயமே.
இது விவசாயம்
இங்கே நிறைய பேர் மறந்து போய் கொண்டிருக்கிற ஒரு விஷயம் தான் இந்த விவசாயம். அதுவும் இயற்கை விவசாயம் நிறைய மறந்துட்டாங்க. இந்த ஐடியா உங்களுக்கு வந்து நீங்கள் இவ்வளவு இதாக இப்போ பராமரிக்கவே மாக்கள் தேவையில்லை.
விவசாயம் ஐடியா
இப்போ நீங்கள் உங்களோட வேலையெல்லாம் முடிஞ்சது ஏற்கனவே. ஒரு ஆளாலேயே ஏழு மணி நீர்ப்பாசன முறை சகலதுமே எல்லாம் செஞ்சுருக்கு.
Right right.
So ஈஸியான முறையில் நீங்கள் பிரியோசனம் பெற வழுக்கிட்டாச்சு.
எல்லாம் செய்திருக்கிறேன். எனக்கு வேலைக்கு வாரால் வந்து அவருக்கு நான் ட்ரெயின் பண்ணிக்கிறேன். இப்போ பேர் திறந்து விடுவோம்னு சொல்லி தண்ணியை திறந்து விட்டு
ஆ, அது மட்டும்தான் அவற்றை வேலை. என்ன அதிகமாக அடுத்தது புல் வந்தால் மட்டும்தான் வெட்ட வேணும்.
புல் வந்தால் அன்றைக்கு நான் 2-3 நாள் இல்லை பெரிய அளவு இல்லையா, நாங்கள் 3 நாள் இல்லாத விட கொஞ்சம் கூட புல் முளைச்சிட்டு அவருக்கு ஒரு நாள் முழுக்க இருந்து இருக்கிற இடங்களில் ஒன்று ரெண்டு புல்லுகளை முடுங்கி தண்ணியை திறந்து விட்டால் செய்வார்.
அதுவும் பெரிய அளவு இல்லை என்ன புல்லுகளும். ஓகே ஓகே. ம் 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 ம்.
அது மேனுவல் லேபர் எனக்கு குறைவு.
ஓ ஓ
ஆரம்ப செலவு தான் கூட. விதைகளுக்கெல்லாம் இந்த பைப்புகளுக்கெல்லாம் கிட்டத்தட்ட நினைக்கிறேன்
ஓ, நீங்கள் ஆனால் எல்லாத்துக்குமே ஃபுல்லாக பைப் லைன் செஞ்சிட்டீங்க. காணி ஃபுல்லாகவே இருக்குது நினைக்கிறேன்.
இன்னும் செய்ய கிடக்கு. ஏண்டா முதல்ல நான் எடுத்து எடுத்து விட்டுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த போடக்குள்ளே 2 எக்ஸ்ட்ரா லைன் போடலாம். இந்த
ஆமாம் ஆமாம், மிஞ்சால திருப்பி தேவைப்பட்டால் செய்கிறதுக்கு
வண்டியை வந்து இப்போ நான் ஒரு மாதத்துக்கு எடுக்கலாம் நினைக்கிறேன். ஒரு மாதத்துக்கு பிறகு அது காய்க்கிற தன்மை குறைஞ்சிடும்.
குறைஞ்சிடும். அது ஏற்கனவே காய்ச்சிட்டுது.
எல்லாத்தையும் அழிஞ்சு போட்டு இன்னும் 2 லைன் இஞ்சால போடலாம்னு இருக்கேன். அல்லது ஒன்று இதில் வண்டி போட மாட்டோம், வேறு எதுவும் தான் போடுவேன் நான்.
ஆ ஆ ஓகே அண்ணா, ரொம்ப நன்றி. இயற்கை விவசாயம் எல்லாரும் மறந்து கொண்டு போகிற ஒரு விஷயம் செஞ்சு கொண்டிருக்கீங்க, சந்தோஷமாக இருக்குது. இதை இப்படியான விஷயம் செய்கிறதுக்கு யாருக்கும் ஐடியா இருந்து ஐடியா எதுவும் கேட்க விரும்பினா அண்ணாவோட தொடர்பு கொள்ளலாம்.
எங்களோட நம்பர் தொடர்பு கொள்ளுங்க, நான் அண்ணாவோட தொடர்பு எடுத்து எடுத்து தருவேன். அண்ணாட லொக்கேட் வந்து எங்கேன்னு இருக்கா, அண்ணாட இடத்த கேட்போம். நீங்கள் பார்க்க விரும்பினாலும் வந்து பார்க்கலாம். அண்ணா, இது சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு உங்களோட ஃபார்ம்?
இது கிளிநொச்சி கரடிப்போக்கு அந்த இடத்துல.
ஓகே.
கரடிப்போக்கு சந்தையிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் வரும்.
ஆமாம்.
பொன்முத்து ஃபார்ம் என்று போட்டால் கூகுளில் காட்டு பண்ண
காட்டும். Okay okay.
பார்க்க வேணும் இருக்கிறார்கள் வரலாம்.
விரும்புகிறார்கள் வரலாம். அடுத்தது நீங்கள் இந்த மாதிரியான முயற்சிகள் செய்ய விரும்பினா அண்ணா அதுக்கான சகல சப்போர்ட்டும் தருவார், சகல அட்வைஸும் தருவார். என்னால் அழிஞ்சு போகிற ஒரு விஷயம் நாங்கள் இப்போ உருவாக்கணும். அவர் அமெரிக்காவிலேருந்து வந்து வெக்கேஷனில் நிற்கிற நேரங்களில் இப்படியான ஒரு விஷயம் செஞ்சு இவ்வளோத்தை உருவாக்கி வச்சிருக்கிறார். நாங்களும் கட்டாயம் செய்யணும், எல்லாரும் முயற்சி எடுக்கணும். ஓகே அண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி காண்டிவன்.
ஓகே, நன்றி.
நேரத்தை மேற்கட்டு வந்தது நல்ல நல்ல.
நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி.